அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இந்த இரும்பு பாத்திரமெல்லாம் செய்யற ஒரு நபர் இருக்காரு. அவருக்கு ஃபேமிலி நல்ல குடும்பம் சந்தோஷமா நல்ல விருந்தோம்பலா சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. எல்லாத்துக்கும் வாழ்க்கையிலயும் ஒரு கஷ்டம் வரும் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கும் ஒரு கஷ்டம் வருது. என்ன கஷ்டம் வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்ப வந்து மாடர்னா மாறிட்டு இருக்கிற உலகம், நாகரிகம் கொஞ்சம் டெவலப் ஆகி அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து இரும்பு வியாபாரங்கள் எல்லாம் வந்து அவ்வளோவா பாத்திரங்கள் சேல்ஸ் ஆகல. புதுசு புதுசா வரப்போய் அவ எல்லாரும் அதை வாங்க ஆரம்பிச்சதுனால அவரோட தொழில் வந்து ரொம்பவே முடங்கிருச்சு. அவருக்கு வருமானம் போதுமானதா இல்லை. அவருக்கு வந்து வீட்டுல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு அவருக்கு வியாபாரம் இல்லாம போனோடனே ரொம்ப மனசு நொந்து போய் ரொம்பவே வருத்தத்தோட வீட்டுல போய் அவங்க மனைவி கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி இந்த வேலை வந்து நமக்கு வந்து கை கொடுக்கல, ரொம்பவே வியாபாரமே ஆகல, நம்ம வீட்டுல சாப்பாட்டு கூட வழி இல்லாம ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அப்போ அவரோட மனைவி சொல்றாங்க, நீங்க வருத்தப்படாதீங்க, இந்த வேலை இல்லைன்னா என்ன, நம்ம இந்த மலை இருக்கு இல்லையா, பக்கத்துல இருக்கிற மலையில போய் விறகு வெட்டி அதை ஊருக்குள்ள வித்தாவது நம்ம சாப்பிட்டுக்கலாம், நீங்க மனசை விட்டுறாதீங்க, தைரியமா இருங்க, எதாவது ஒரு வேலை செஞ்சு நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அவங்க மனைவி சொல்றாங்க. இவரும் அதை மனைவி சொன்ன உடனே சரி ரெண்டு பேரும் சேர்ந்து போய் மலையில இருக்கிற குச்சிங்களை விறகுலெல்லாம் வெட்டி கொண்டு போய் பக்கத்து ஊர்லங்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்க சாப்பிட்றதுக்கு போதுமான அளவுக்கு அவங்க சம்பாதிச்சுக்கிறாங்க. ஆனா அதுவே வந்து ரொட்டேஷனா பண்ணும்போது வந்து பத்தும் பத்தாம தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து மீதி பண்ணவோ இல்லை சேமிக்கவோ எதுக்குமே காசு பத்தலை. மறுபடியும் வந்து அவர் என்னதான் சிரிச்சு பேசினாலும் முகம் வாட்டமாவே இருக்கு. இதை பார்த்துட்டு இருந்த அவங்களோட மனைவி திரும்ப போய் கேட்கறாங்க, ஏன் உங்க முகம் வாடி போயிருக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நம்ம செய்யறோம், ஆனா எந்த ஒரு டெய்லி நமக்கு மழை வந்துட்டாலோ இந்த மாதிரி சிக்கல் வந்துட்டாலோ நம்மளுக்கு சாப்பாடே இல்லாம போயிடும், இந்த வேலை நமக்கு செட் ஆகாது, நம்ம எப்படி பொழைக்க போறோம், நான் பயமா இருக்கு எனக்கு அப்படின்னு அவங்க கணவர் சொல்றப்போ அவங்க மனைவி சொல்றாங்க, நீங்க இதுக்கெல்லாம் மனசை விட்டுறாதீங்க, தைரியமா இருங்க, கிட்ட கொஞ்சம் நகை இருக்கு, அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா போய் அந்த நகையை வச்சுட்டு நாம ஒரு விறகு கடை சொந்தமா வச்சிருவோம். அந்த சொந்தமா யாராவது வெட்டுறதுக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்கு கூலி கொடுத்துட்டு நம்ம கடை நிறைய விறகு வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது, அந்த கடையை போட்டு நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க மனைவி சொன்ன உடனே அவருக்கு அடி மனசுல அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்குது. சரி, நம்ம மனைவி வந்து நமக்கு ஊக்கம் கொடுக்குறாங்க, நம்ம ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு தைரியமா இறங்குறாரு. அதே போல அவங்க ஊருக்குள்ளாரையும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விறகு கடை போடுறாங்க. நல்லாவே போயிட்டு இருக்கு. என்ன துரதிருஷ்டமோ தெரியல, அந்த விறகு கடை வந்து நெருப்பு பிடிச்சி எரிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு அப்படியே ரொம்பவே பதறி கத்தி கத்தி அலறாரு. ஐயோ, நான் இப்பதானே கடனெல்லாம் வாங்கி இந்த கடையை நான் வச்சேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் எப்படி இதை நம்பி நான் எப்படி வாழுவேன், என்னோட வாழ்வாதாரமே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காரு. இப்போ அவங்க மனைவி வராங்க. எல்லாருமே வந்து அவர்கிட்ட ஆறுதல் சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா, சகோதரர் எல்லாருமே வந்து ஆறுதல் சொல்லியும் அவர் சமாதானம் ஆகவே இல்லை. அவங்க மனைவி வந்த உடனே அவர் கட்டி பிடிச்சி அழுகுறாரு. அப்பா அவங்க மனைவி சொல்றாங்க, ஏன் நீங்க அழுறீங்க, நம்மளோட விறகுதான் எரிஞ்சு போச்சு, மற்றபடி சாம்பல் ஆகல, விறகு கடை அதாவது அந்த கறிக்கட்டை இருக்கு, விறகு எரிஞ்சு போன கறிக்கட்டை இருக்கு இல்லையா, மொத்தமா கருப்பா அந்த கறிக்கட்டை இருக்கு, நம்ம அதை வித்து நம்ம சேல்ஸ் பண்ணி நம்ம பொழைச்சிக்கலாம், நீங்க தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, அது போதும். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல துவண்டு போகிறாங்க, வாழ்க்கையில் தோற்று போகிறாங்க அப்படின்னா கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அந்த இடத்துல வந்து அவங்கள ஊக்கப்படுத்தி நம்ம தன்னம்பிக்கையோடு கூட நின்று எந்த கஷ்டம் வந்தாலும் நானும் உங்கள் கூட தான் நிற்கிறேன், நீங்கள் தைரியமாக அடுத்த அடுத்த இடத்துக்கு போங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நாம் இருந்தாக்கா நம்மளோட வாழ்க்கை துணை இருக்கு இல்லையா, நம்மளோட துணைவியோ துணைவியாரோ நிம்மதியாக அவங்களோட வேலையை அடுத்தடுத்து செய்யறதுக்கு ஒரு பலமாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து நீங்கள் வாழ்க்கையில் தோத்துட்டீங்க, உடனே நான் உங்களை டைவர்ஸ் பண்ணிடுறேன், இல்லை நீங்கள் வாழ்கிறதுக்கே தெரியல, உங்களுக்கு வாழவே தெரியல, நீங்கள் வாழ்கிறதுக்கே லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லி அதிகமாக டிஸ்கரேஜ் பண்ணுறவங்கள தான் இப்போ நம்ம வாழ்க்கையில் அதிகமாக. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க நமக்காக வந்தவங்க, அவங்க நம்மளோட துணை, அந்த துணைக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம் தோள் கொடுத்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க. நண்பர்களே, இதே போல் மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.